வக்கீல் சார், வக்கீல் சார்.
யாரா நீ? உன்னை யாரா இந்த வழியா வர சொன்னா? அந்த வீட்டுக்கு போறதுன்னா அப்படி போக வேண்டியதானடா? உடம்புதான் எருமாடு மாதிரி வளர்ந்திருக்கே தவிர்த்து உள்ள என்ன ஆட்டு புத்தியா வச்சிருக்கான் ஆண்டவன். உன் வக்கீல் சார் தான் சாப்பிட்டு இருக்கான்னு தெரியுமா இல்லையா? அப்புறம் என்ன வக்கீல் சார் வக்கீல் சார்?
ஏன் நீ வக்கீல் இல்லையா சார்?
உனக்கு என்ன கோர்ட்டுக்கு போற வக்கீல் வேணுமா, கோர்ட்டுக்கு போகாத வக்கீல் வேணுமாடா?
உன்னதான் பார்க்க வந்தேன் சார்.
யாரு என்னையா? நான் உங்களை பார்த்த உடனே உங்க முகத்துல ஒரு தேஜஸும் தீட்சண்யமும் இருக்கிறத புரிஞ்சுட்டேன். நீங்க புத்திசாலியா தான் இருக்கணும். அதனாலதான் என்ன பார்க்க வந்திருக்கேன். என் விரோதிகள் கூட்டம் இங்க பார்க்க வேண்டாம், வாங்கோ. நீங்க என்ன விஷயம்?
நான் தானே கேஸ் கொண்டு வந்தேன், நான் தானே உட்காரணும்.
உட்காருங்க உட்காருங்க.
அப்பாடா.
என்ன விஷயம்?
என்ன என் முதலாளி கூப்பிட்டு, டேய் கதிரேசா, உனக்கு யாராவது வேலை வெட்டி இல்லாத வக்கீல தெரியுமான்னு கேட்டார். எனக்கு உன் ஞாபகம் தான் வந்தது. நான் பக்கத்து தெருவுல தானே குடியிருக்கேன், உன் பேரை சொன்னேன். உடனே இதை உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னார். என்ன எழுதியிருக்கார்?
ஏண்டா நீ படிக்க கூடாதுன்னு தானே மேல என் பேரை போட்டு பர்சனல் எழுதியிருக்காரு. அப்புறம் என்னடா என்ன எழுதியிருக்காரு? எழுதுறா. சாதாரண பியூன் இவன், இவன் உட்காந்துட்டான் என்ன நிக்க வச்சுட்டான். முன்பின் தெரியாத திரு வரதாச்சாரி அவர்களுக்கு என்னுடைய விவாகரத்து விஷயமாக சில சட்ட பிரச்சனைகளை பேச வேண்டியிருப்பதால் உடனே என்னை வந்து சந்திக்கவும். விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம். செந்தில். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வர கேஸ் ஒரு புருஷன் பொண்டாட்டிய பிரிக்கிற கேஸாவா இருக்கணும். காந்திய சுட்டு கொன்னதுக்காக கோட்சே வருத்தப்படணும், அந்த குண்டு ஏன் வருத்தப்படணும்? நான் குண்டு தானே. நான் ஒன்னும் கொண்டு வரல கொண்டு வரலன்னு சொல்றேன். என் விரோதிகள் கூட்டத்துக்கு சொல்றேன், இதே ஊர்வாயால நானும் கோர்ட்டுக்கு போற வக்கீல் தான் நிரூபிச்சு காட்டுறேன்.
ம்
நான் ஆசையா ரவா தோசை கேட்ட போது பண்ணி போடாத என் விரோதிக்கு சொல்றேன், உனக்கு என்ன அந்த பக்கம் திரும்பிடாதே.
ம்
என் விரோதிக்கு சொல்றேன், அவ கையாலேயே ரவா தோசை பண்ண வச்சு அவ கையாலேயே ஊட்ட வைக்கல, என் பேரு வேங்கப்புலி வரதாச்சாரி இல்ல.
என்ன காலையில போறச்ச ஏதோ மூட்டை மூட்டையா கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனேளே, எங்க அதெல்லாம்? லாரியில வர்றதா டெம்போல வர்றதா?
கண்ணம்மா, நானே மனசுல வந்திருக்கேன் வெந்த பொண்ணுல வேலை பச்சாத. ஒரு பொண்ணுடைய வாழ்க்கையை பாழடிக்கத்தான் எனக்கு இந்த கருப்பு கவனம் கொடுத்திருக்காங்கன்னா, அதுக்கு பதிலா இதுல மொட்டை மாடியில அப்பளம் வடை உணர்த்தி பொழப்பு நடத்தலாண்டி. கருப்பு கலருக்கு காக்காவாவது வராது.
இத்தனை நாள் மட்டும் குடும்பம் எப்படி நடந்ததுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். அப்படித்தான் கட்டின புருஷனை விட தட்டின தட்டையும் சுத்தின முறுக்கும் தான் என்ன காப்பாத்திட்டு.
கண்ணப்பா கண்ணப்பா, நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
ம் என்ன
நான் வக்கீலுக்கு படிச்சதுக்கு பதிலா டாக்டருக்கு படிச்சிருந்திருக்கேன்.
இப்போ வக்கீல் கவன் நஞ்சு போயிடுத்து, அப்போ ஸ்டெதஸ்கோப் துருப்பிடிச்சிருக்கும். என் தப்பு? அன்னைக்கு போட்டோ பார்த்து ஏமாந்துட்டேன், சேப்பு கலரை பார்த்து ஏமா.
எழுந்துடுறேன்.
என்ன
மத்தியான வேளையில என்னடி தூக்கம்? எரும மாடு. போய் மூணு காஃபி எடுத்துன்னு வாடி. என்ன பார்க்க என் கட்சிக்காரங்க எல்லாம் வந்திருக்காங்க.
கட்சிக்காரா வந்துட்டாளா? என்னது, இந்த ஆத்துக்கு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த ஆத்துக்கு ஒரு கட்சிக்காரன் வந்துட்டாளா? வந்துட்டாளா? இந்த பானை நிறைய அரிசி வாங்கிடுவேன் வாங்கிடுவேன். என்ன அவ அவங்களாண்ட எப்படி நான் ஏமாந்தா? ஐயோ, அந்த ஏமாந்த மூஞ்சிகளை பார்க்கணும்னு என் மனசுக்கு இருந்து அடிச்சுக்கிறத பார்த்தேன் பார்த்தேன். ஐயோ ஐயோ, என்ன பார்க்க விடாம குறுக்க கோட்டை போட்டு தடுத்துட்டேளே. தாண்டத்துக்கு என் பத்தினி தன்மை தடுக்கிறதே. நான் என்ன பண்ணுவேன்? என்ன அந்த கட்சிக்கார ஆம்பளையா பொம்பளையா, கருப்பா சேப்பா? என்ன கட்சிக்காரான்னு சொன்னேளே, நிஜமாவே கட்சிக்காராளா இல்ல ஓட்டு கேட்க வந்த கட்சிக்காராளா?
போய் காஃபி எடுத்துன்னு வாடி.
காசு தானே எடுத்துட்டு வரேன், எடுத்துட்டு வரேன்.
என்னடா முக்கால வளர?
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்திம்பேர்.
எதுக்குடா?
பட்டுக்கோட்டை அனந்தாச்சாரி சார்பில் முதன் முதல்ல உங்களுக்கு எதிராக நான் தான் வாதாட போறேன்.
நீயும் நானுமா பாச்சு, நீயும் நானுமா. தழுவிடா
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்திம்பேர்.
பாச்சுக்கண்ணா.
என்ன அத்திம்பேர்?
தீபடா.
Silence, silence, silence.
கடவுளால ஒண்ணு சேர்த்து வைக்கப்பட்ட தம்பதிகளை பிரிச்சு வைக்கிற ஒரு சந்தர்ப்பம் வரும்போது சட்டமும் சரி, அதை பாதுகாக்கிறீங்களா மாதிரி நீதிபதிகளும் சரி வருத்தப்படாம இருக்க முடியாது. ஆனாலும் எங்க கடமையை நாங்க செய்யறோம். இந்த கேஸ் நடந்து வாதங்கள் முடிஞ்சு நான் தீர்ப்பு எழுதுற கடைசி நிமிஷத்துக்குள்ளேயாவது இந்த தம்பதிகள் ஒண்ணு சேரணுங்கிற பிரார்த்தனையோட இந்த கேஸை நான் தொடங்குறேன். Mister Varadachari, you may start.
அத்திம்பேர் உங்களாத்தான் கேச துவங்குங்க.
ஏண்டா எனக்கு கோர்ட்டோட விதிமுறைகள்லாம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன்? திட்டு சொன்னா மட்டும் கேச துவங்க கூடாதுடா. பக்கத்துல நிக்கிறானே டவாலி, அவன் மூணு பேரும் வரதாச்சாரி வரதாச்சாரி வரதாச்சாரின்னு என்ன கூப்பிடணும், அப்புறம் தான் துவங்கணும்.
ஐயோ, அது சாட்சிகளுக்கு தான் அத்திம்பேர், வக்கீல்களுக்கு இல்ல.
கோர்ட்ல விதிமுறைகள்லாம் மாத்திட்டால யாருமே என்கிட்ட சொல்லவே இல்லை.
Mister Varadachari, mister Varadachari, time ஆயிட்டே இருக்குது. கேஸை சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களா?
என்னடா வர்ற? எங்க இந்த பக்கம்?
உன்ன மாதிரி சில வக்கீல்களுடைய அட்டகாசம் கோர்ட்ல ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன், அதான் அடக்கிட்டு போலான்னு வந்தேன். ஆமா, எங்க உன்னுடைய ஜூனியர் பாச்சு? நேத்திக்கு அவனை நான் புரட்டு புரட்டுன்னு புரட்டுன உடனே கீழ்கோர்ட்டுக்கு மாத்திட்டே அவனே.
நான் தாண்டா கோர்ட்ல இன்னைக்கு உன்னோட மோத போறேன்.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இந்த கவுனை கழட்டுறதுக்கு ஒரு சான்ஸ் கழட்டுறேன்.
நீ எதை கேட்ட போறேன்னு அங்க பாக்குறேன்.
டேய், துரியோதனன் நூறு பேரோட வந்தான், ஆனா கிருஷ்ணன் தனியா வந்தான். கடைசியில வந்தான் ஜெயிச்சான். இவனை நான் விட மாட்டேன் இன்னைக்கு.
மதிய இடைவேளைக்கு பிறகு விசாரணை தொடரும்.
என்ன போய் வரதாச்சாரி, இன்னைக்கு கோர்ட்டே ஜவுளி கடை மாதிரி ஆயிப்போச்சு.
ஒய் ஒய் ஒய்
அந்த அனந்தாச்சாரி போட்டு பீஸ் பீஸா கிழிச்சிட்டாரே.
அவன் உண்மைன்னா சொல்லிருக்கான், நம்ம பொய்னா சொல்லிருக்கோம்.
ஐயோ, இப்ப கேஸ் அம்பேல.
மத்தியானம் பாரு, அதே கோர்ட்டு வண்ணாந்துறை ஆயிடும்.
வை வை வை,
அந்த அனந்தாச்சாரி போட்டு தொய்து வந்துக்கிறேன்.
எப்படி நம்பி கொடுக்கலாமா?
கதை கொடு, நம்பிக்கைடப்பா.
ம் ம் இதான் வரதாச்சாரியரோட ஐடியா. நான் சொன்னது எல்லாருக்கும் புரிஞ்சது இல்ல?
ஐயோ, மறுபடியும் பொய்யா? நான் சொல்ல வேண்டுமா?
நமஸ்காரம்மா, நான் தான் வேங்கப்புலி வரதாச்சாரி, நாகலட்சுமியோட வக்கீல். இந்த பரமா நான் இது வரைக்கும் தெய்வத்துக்கிட்ட பேசினதில்ல. அம்மா தாயே, என்ன கொஞ்சம் பாருமா. அம்மா, அவளுடைய வாழ்க்கைக்காக கோர்ட்ல வாதாடி நான் ஜெயிச்சேன். ஆனா அவளுடைய தாலிக்காக இப்போ முன்னாடி மடிப்பிச்ச ஏந்தி நிக்கிறேம்மா. அம்மா, உன் ஜோடி அவன் சாகடிச்சுட்டான், நான் இல்லைங்கள. அம்மா, தெரிஞ்சு செஞ்ச தப்புக்கு தான் தண்டனை கொடுக்கணும். ஆனா தெரியாம செஞ்ச தப்புக்கு தண்டனை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லம்மா. இது பாரு, நீ மன்னிச்சும் விட்டுறலாம். நீ தெய்வத்துக்கு சமானம். நீ ஏன் எங்களை மாதிரி கேவலம் அந்த பழிவாங்கிற படலத்துல இறங்க ஆரம்பிச்சிட்டேன்னா அப்புறம் உனக்கும் மனுஷாளுக்கு என்ன வித்தியாசம்? அப்புறம் உனக்கு ஏன் நல்ல பாம்புன்னு பேரு? நீ கெட்ட பாம்பு தான். நீ கொலை பண்ண போறது யாருன்னு நினைச்சிட்டு இருக்க? செந்திலையா? இல்ல, என்னுடைய கிளையண்டோட புருஷனை. என் கிளையண்ட் நாகலட்சுமி யார் தெரியுமா? உன்னை குல தெய்வமா நினைச்சு வணங்கினவன், உனக்கு தினம் கொட்டாங்கச்சியில பால் வச்சவன். இப்படி எல்லாம் நடக்க போறதுன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா அந்த பால்ல கொஞ்சம் உப்பு போட்டு கொடுக்க சொல்லியிருப்பேன், உனக்கு நன்றியாவது இருந்திருக்கும். நான் ஒரு வக்கீல், ஆமா, இப்படி எல்லாம் பேசி மடக்கிடுவேன் உன்னை. அம்மா, நீ இவனை மன்னிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, தமிழ்நாட்டுல உனக்கு தாய் குலத்தோட ஆதரவு டபுள் ஆயிடும். நீ அவனை பழி வாங்கிட்ட, அவங்க உன் மேல வெறுப்படைஞ்சிருவாங்க. தாய் குலத்தோட ஆதரவை நீ இழந்துட்டா உனக்கு வேளா வேலைக்கு யாரும் முட்டையும் பாலும் ஊத்துவா. அம்மா, நான் இவ்வளவு தூரம் சொல்லி நீ சமாதானம் அடையலைன்னா நீ அவனை சாகடிச்சிருமா. அந்த குழந்தையோட தாலியை அறுத்து உன் புத்துல நானே போடுறேன். நீ இத்தனை நாள் முட்டையும் பாலும் தானே சாப்பிட்டிருக்க, ஒரு நாளைக்கு தாலியை சாப்பிடு, சாப்பிடுறேன்.
Thank you D Rajathi.
அம்மாடே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அம்மா, நீ அவனை மன்னிச்சுட்ட, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது உன்னுடைய பெருந்தன்மையை காட்டுறது. எனக்கு உன்னுடைய பெருந்தன்மை மட்டும் போறாது, உன்னுடைய கருணையும் வேணும். அதாவது குழந்தை உன்னுடைய சன்னிதானத்துல அவனோட ஒரு மூணு வருஷ காலம் குடும்ப வாழ்க்கை நடத்த மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டா. புது ஜோடி, கல்யாணமாய் ஆறு மாசம் தான் ஆறுது, இன்னும் ரெண்டு வருஷம் ஆறு மாசம் இருக்கு. அவன் வந்து புரிஞ்சுட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் விளாவரியா சொல்ல முடியாது. நீ பொம்பளை, நான் ஆம்பளை, எனக்கு வெக்கமா இருக்காதா? புரிஞ்சுட்டியா? நீ சேர்த்து வச்சிருமா. ஏம்மா, உன்னுடைய உத்தரவோட அவங்க குடும்ப வாழ்க்கை ஆரம்பிச்சிடலாமா? உன்னால அவனுக்கு எந்த விதமான தொந்தரவும் இருக்காதே. நீ கையில அடிச்சு சத்தியம் பண்ணுமா? ஓஹோ, நீ கையில அடிச்சா விஷம் ஏறிடுமோ? நீ தரையில அடிச்ச சத்தியம் பண்ணுமா? அம்மா, ஒரு கூர்க்கா தன்னுடைய இடுப்புல இருந்து கத்திய வெளியில எடுத்துட்டான்னா ரத்தம் தோக்காம மறுபடியும் உள்ள வைக்க மாட்டான். அதே மாதிரி ஒரு உயிரை எடுக்கணும்னு ஆவேசத்தோட புத்துல இருந்து கிளம்பின நீ ஒரு உயிரை எடுக்காம மறுபடியும் புத்துக்குள்ள போக கூடாது. நான் ஒரு அட்ரஸ் தரேன், நோட் பண்ணிக்கோ. நேரா போய் அவன் உயிர் எடுத்துரும். Pattukkottai Ananthachari, J six, Anna Nagar. தாயே, அம்மா, எங்கம்மா போயிட்ட?
வக்கீல் சார், எந்த பாம்பு தேடுறீங்க?
இப்படி போவோமே.
அது போய் ரொம்ப நேரம் ஆச்சு சார்.
அப்படியா?
தடாய், ரவா தோசை. நான் தான் ஊட்டி விடுவேன், நான் தான் ஊட்டி விடுவேன், நான் ஊட்டி விடுவேன், நான் ஊட்டுறேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாண்டி, ஊட்டி வரை உறவே வேண்டாம். ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை.
ஒரு தடவை.
உமா, என் தம்பி பிரச்சனைகள்லாம் தீர்ந்து போச்சு.
இல்லைங்க.
உனக்கே உனக்கே உன் மூஞ்சிக்கு போய் பூ வாங்கிட்டு வந்தேனே. ஐயோ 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 ஐயோ.